வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ ஒரு பர்சனல் ரிலேஷன்ஷிப் ஆகட்டும், இல்ல ஆஃபி அஃபிஷியல் ரிலேஷன்ஷிப் ஆகட்டும், அ ஒரு சில ரிலேஷன்ஷிப் வந்து அவங்க மதிக்கல அப்படின்னா நம்ம நகர்ந்து போயிடணும் அப்படிங்கிறது ஒரு சில ரிலேஷன்ஷிப்க்கு தானா? இல்ல எல்லாத்துக்குமே அதுதானா?
எல்லாமே ரிலேஷன்ஷிப் அப்படி தானே. எனக்கு மரியாதை இல்லைன்னா நான் எதுக்கு இருக்கணும்? மரியாதை வாசல் மிதியாதே.
ம்.
ம் ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருந்தால் கூட அதுக்கப்புறம் என்ன ஒரு சிந்து போயிடுச்சுன்னா போனது போனது தான்.
பட் அப்படிதான் வாழ்க்கையா சார்?
வாழ்க்கை அப்படி தான். ஒன்ஸ் உடஞ்சதுன்னா எப்படி ஒட்ட முடியும்?
அ இது வந்து வெளி உலகத்துக்கு ஏத்துக்கலாம். உள்ள ஒரு ஃபேமிலிக்குள்ள அப்படின்னு வரும்போது?
ஃபேமிலிக்குள்ளேயே எனக்கு மரியாதை இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? Maybe you can patch up and tomorrow sorry நான் பண்ணது தப்புன்னு இன்னொரு ஆள் ஐடென்டிஃபை பண்ணான்னா அது விஷயம்.
ம். ம்.
பட் ஐடென்டிஃபை பண்ணலைன்னா,
ஸோ இந்த மாதிரியான நேரங்கள்ல விட்டு விலகிடுறது தான்.
ஆமாம், பழைய மணிரத்னம் படமோ மணிரத்னமோட அசிஸ்டண்ட் ஒருத்தர் எடுத்த படமோ, என் ஒய்ஃபோட நான் பார்த்த முதல் படத்தை, முதல் நாலஞ்சு படத்தை, ஏன்னா ஒய்ஃபுக்கு தமிழ் சினிமா பிடிக்கும்.
ம். ம்.
மாதவனும் ஜோதிகாவும் நடித்த படம் first five six years of my மேரேஜில் பார்த்துருப்பேன்.
ம்.
அதில் வந்து வில்லேஜில் போய் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அவங்க கல்யாணம் நின்று போயிடும். அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிப்பாங்க.
டும் டும் டும்.
ரைட்டா? அதில் ஒரு சீட்டாட்டத்தில் ப்ராப்ளம் வரும்.
ஆமா சார். டும் டும் டும். எஸ்.
நாளைக்கு தப்பு நான் தப்பு பண்ணிட்டேன்னு அவன் தெரிஞ்சோன்னு அவன் போய் காலில் விழுவான்.
ஆமா.
வேறு யாரோ தப்பு பண்ணிட்டான், சீட்டில் சீட்டிங் பண்ணான்னு தெரிஞ்சோன்னே அவன் போய் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்பான். அது வரைக்கும் அந்த ஆள் போய் மரியாதையே இருந்தது. ஸோ என்ன நீ மரியாதை இருந்தால் நீ தானே மன்னிப்பு கேட்கணும். சாரி பாஸ்ன்னு சொல்கிற வரைக்கும் மரியாதை இல்லைன்னா மரியாதை இல்லை தானே. See if you not, நான் பெரிய ஆள் நீ சின்ன ஆள், ஃபேமிலிக்குள்ளே நான் மோர் சக்ஸஸ்ஃபுல் நீ லெஸ் சக்ஸஸ்ஃபுல் கிடையாது.
okay. ம். ம்.
நான் more successful therefore I insult you நான் உன்னை சொன்னேன்னா you cannot have a relationship.
But இன்னைக்கு லைஃப்ல ஒ வெளி உலகத்துல பார்க்கும்போது நெறைய இடங்கள் அப்படித்தானே சார் இருக்கு. அது எப்படி டேக்கிள் பண்றது?
ஏன்பா மோஸ்ட் ஃபேமஸ் கேஸ் வந்து இளையராஜா. அண்ட் இளையராஜா அந்த லெசனை கற்றுக்கவே இல்லை லைஃப்பில். சாரி டு சே this, அவர் ரொம்ப பெரிய ஜீனியஸ், இசைஞானி
அவரே அத ஒத்துக்கிட்டாரு. நான் இப்படித்தான் பேசுறேன்றது எனக்கே தெரியுது. ஆனா என்னால ஒண்ணும் பண்ண முடியலன்னு.
இசைஞானி. பாலச்சந்தர் போய் முறைச்சிக்கிட்டு ரஹ்மானை கிரியேட் பண்ணார். எஸ்பிபி அவரோட லைஃப் லாங் ஃப்ரெண்டு. எஸ்பிபியோட சண்டை போட்டுக்கிட்டு என்ன பண்ணார்? பாரதி ராஜாவோட சண்டை போட்டுக்கிட்டாரு. என்ன பண்ண முடியும்? அதனால் போய் அவங்க காலில் வந்து கெஞ்ச முடியுமா? ஏன் Balachander equally great plus director, இவர் ஈக்குவலி கிரேட் சிங்கர் எஸ்பிபி. அவங்க போய் இவர் காலில் விழுவாங்களா?
பாரதி ராஜா சார்ட்ட ஒரு தடவ இன்டர்வியூ எடுக்கும்போது, இளையராஜா சார பத்தி பேசும்போது ஆஃப் ரெக்கார்டு ஆஃப் ரெக்கார்ட் இல்ல, ஆன் the record. அவர் கோவிச்சுக்குவாருப்பா, வேண்டாம்ப்பா அந்த கேள்வி விட்டுருங்க.
ஆ
எனக்கு ஒண்ணும் கவலை இல்ல அதுல. நான் சொல்லுவேன்.
ஆ
அவரு எனக்கு நல்ல ஃப்ரெண்டு. அவரு கோவிச்சுக்குவாருப்பா அப்டின்னாரு.
ஆ ஏன்னா இவங்கெல்லாம் தேனி மாவட்டத்துலேருந்து ஒரேடியாக வந்தவங்க.
இது அவருகிட்ட ஒரு இன்டர்வியூ எடுக்க போறப்ப லைக் இது ஒரு அஞ்சு, ஏழு, எட்டு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும் சார்.
நான் சொல்கிறது எதுக்கு, நான் என்ன சொல்ல வரேன்னா உன்கிட்ட, அதுக்காக இளையராஜாவை போய் நீங்கள் தலையில் வச்சு ஆட முடியுமா?
ம். ம்.
இளையராஜா பையனே ஒருத்தன், இவர் போய் பிஜேபிகிட்ட சேர்ந்து அவர் ஒரு ராஜ்யசபா வாங்கினார்.
ம். ம்.
அதுக்கு அகேன்ஸ்டாக அவனே பேசினான். அவன் ஒய்ஃப் ஒரு முஸ்லீம், இவன் அஃபிஷியலாக இஸ்லாம் எடுத்துகிட்டு இருக்கிறான்.
ம், ம்.
ஸோ என் பையனுக்கு அது பிடிக்காதுன்னு தெரிஞ்சும் நான் பண்ணேன்னா அப்போ பையனை நீ மதிக்கல இல்லை?
பட் அது எதனால சார்? ஒரு ஒரு இடத்துக்கு ர- இளையராஜா சார பத்தி பேசும்போது ஒரு விஷயம் சொல்லுவாங்க.
நான் இளையராஜா பர்சனாக டார்கெட் பண்ணாதீங்க, டெஃபினட்டாக விட்ருங்க அதோட.
இது இது டார்கெட்டே இல்ல. Okay.
I'm just telling you an example.
ம். ஓகே. இது வந்து ஜெனரலாவே ஒரு கேள்வி கேட்கிறேன். இப்போ ஃபேமிலில வந்து அப்பா அப்படின்ற ஒரு கேரக்டர வந்து அப்படியே மேலேயே வச்சுக்கிட்டு இருப்பாங்க.
நான் நான் மேலேயே இருக்கணும், நான் என்ன வேணால் பண்ணுவேன்னா ம்
மேலேயே வச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஒரு பாயிண்ட்ல பசங்க வளரும்போது அவங்களுடைய குரோத் அப்படிங்கிறது கீழ குறையும்போது குரோத் இல்ல.
குரோத்து வேணாம்ப்பா.
அவங்க மேல இருக்கிற அந்த ஸ்டாச்சு அப்படியே கீழயே குறை
அப்போ அவங்க தானே மரியாதை. ஸ்டேச்சர்னால் என்னது? பையன் வளர்ந்துட்டா நீ மரியாதை கொடுக்கணும்,
ம். அது குறையும்போது ஆட்டோமே ம்.
குறையாது. இப்போ நான் ஒன்று சொல்கிறேன், சாஸ்வத் என் பையன் மாதிரி.
ம். ம்.
பட் சாஸ்வத் தான் எனக்கு யூடியூபே சொன்னான்.
ம்.
இப்போ நான் வந்து நான் பெரியவன், நான் யூடியூப் கற்றுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தா நான் யூடியூப்பை மிஸ் பண்ணியிருப்பேன், இந்த ரெவல்யூஷனே மிஸ் பண்ணியிருப்பேன். ஸோ நான் மாமா, நான் பெரியவன். சாஸ்வத் ஆறாம் கிளா அஞ்சாம் கிளாஸ் படிச்சுன்னு இருந்தான். ஸ்டீவ் ஜாப்ஸையும் பில்கேட்ஸை பற்றி ஒரு வீடியோ, நான் அது மாதிரி இல்லவே இல்லை, நான் யூடியூப்பில் போட்டு எனக்கு காமிச்சான். அப்போ தான் எனக்கு யூடியூப் எவ்வளோ பவர்ஃபுல்னு தெரிஞ்சுது. அஞ்சாம் கிளாஸ் கூட இல்லை, அதோட கம்மி அவன்.
ஓகே.
ம் என்னோட தேர்ட்டி சிக்ஸ் இயர்ஸ் யங்கர் அவன். இப்போது நான் வந்து அவனுக்கு தெரியாது அப்படின்னு நான் சொன்னேன்னா எனக்கு லாஸா அவனுக்கு லாஸா?
ம். Correct. So
So problem lies with the guy who thinks நான் பெரியவன், எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு நினைக்கிறது தான் ப்ராப்ளம் இதில்.
ஆ.
ஸோ அது மாதிரி ஆளை நீ மதிக்கவே முடியாதுங்கிறேன் நான். நீ வேணால் பயப்படலாம்,
ம்.
உங்கள் அப்பாவை பார்த்து நீ பயப்படலாமே தவிர பயங்கிறது மரியாதை இல்லை. நீங்கள் உங்கள் அப்பாவை ஸ்தானத்தில் வச்சு அவரை பார்த்து பயப்படுறது அவர் பண்ணுற தப்பு.
ம்.
Is inducing fear, he should induce respect.
இப்போ இது இது ரெண்டுக்கும் நடுவுல ஒரே ஒரு சின்ன லைன் தானே சார் பேசிக்கா அப்போ? நீங்க சொல்றத வைக்க பார்க்கும்போது.
அப்படி இல்லை, நான் எனக்கு ஹைலி ஸ்கில்டாக இருந்தேன்னா You will respect me இல்லை.
ம். ம். பட் அந்த ஃபியர்ங்கிறது எந்த இடத்துல இன்டியூஸ் ஆகுதுன்னு நினைக்கிறீங்க?
நான் authority person who is humble does not need to establish authority இல்லை.
ம். ஓகே. ஸோ லைஃப்ல பசங்க கிட்ட பேரண்ட்ஸ் இப்படி நடந்துக்கோங்க அப்படின்னா, அவங்களுக்கு ஒரு சில டிப்ஸ் குடுத்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
பயத்தை உண்டாக்காதீங்க.
ம்.
உங்கள் பையனை ஈக்குவலாக ட்ரீட் பண்ணுங்கள்.
ம்.
அவனுக்கு சரியா இல்லைன்னா சரியில்லை, எதனால சரியில்லைன்னு எடுத்து சொல்லுங்கள். சம்டைம்ஸ் கீழே விழுந்து தான் கற்றுக்கணுன்னா கீழே விழுந்து தான் கற்றுக்கணும். என்ன பண்ண முடியும்?
விழ விடணும்.
விழ விடணும்,
ஐயய்யோ! பையன் விழுந்துட்டான்.
ம்
அப்ப அந்த இடத்துல அந்த சென்டிமென்ட்ட ஓரமா வைக்கணும்.
வைக்கணும். நீ அந்த விழ விடலைன்னா அவன் எப்படி கற்றுப்பான்?
ம். சார், இப்போ என் பையன நான் திட்டி வளர்க்கல அப்படின்னா, நாளைக்கு ஊர்ல இருக்கிறவங்கலாம் வரவங்க போறவங்கலாம் பையன திட்டுவாங்க.
நீ திட்டணும்னு அவசியமே கிடையாது. Being strict is not you have to scold.
ம்.
நோனா no, why do have to lose your temper?
கூலா அத டீல் பண்ணிடுங்கன்றீங்க.
நோனா நோ, அவ்வளோதான்.
ஏன்னா ஜெனரலா இப்ப ஊர் பக்கம் நான் அத சொல்லியே கேட்டுருக்கேன். நான் சொல்றத நீ இன்னைக்கு நான் உன்ன திட்டல அப்படின்னா, நாளைக்கு வரவங்க போறவங்கலாம் உன்ன திட்டுவாங்க.
அதெல்லாம் ஜஸ்டிஃபிகேஷன் ஃபார் your temper.
ம்.
உன் பையன் உன்னை கேட்கலன்னா நீ அவன்கிட்ட பேசவே இல்லைன்னா அவன் உயிர் விட்டுருவான்.
ம்.
எங்கள் அப்பா என்னை வச்சிருக்காரு, நான் இல்லைன்னு சொல்ல.
ம். ம்.
But my greater fear was with my mother. ஏன்னா எங்கள் அம்மா என்கிட்ட பேசவே மாட்டாங்க நான் தப்பு பண்ணிட்டேன்னா. அது இன்னும் பெரிய punishment.
Okay.
Radio silence is the worst form of punishment.
Okay sir. இது இது ஜெனரலா எ எல்லார் வீட்லயும் அது பண்றாங்களா அப்படிங்கிறது.
அதெல்லாம் எனக்கு தெரியாது.
இல்ல எனக்கும் தெரியல.
I have seen both.
But அது அந்த அளவுக்கு உங்களுக்கு ஹிட் ஆயிருக்கு அப்படின்னா, அது அதனுடைய டெப்த் எந்த அளவுக்கு இருக்குன்னு புரிஞ்சுக்க நினைக்கிறேன்.
அப்படி இல்லை, என்ன பண்ண முடியும்? நான் சொல்ல தான் முடியும்.
ம்.
நீ கேட்கலன்னா அதுக்காக என் ஹெல்த்தை நான் ஸ்பாயில் பண்ணிக்கணும்னு அவசியம் இல்லைல்ல.
ஓகே ஃபைன்.
பண்ணாதன்னு சொல்லலாம்.
ம்.
இல்லை நான் பண்ணுவேன்னா கீழே போய் விழுந்து அடிபட்டு கற்றுக்கோ.
அது வந்து பசங்க ஒரு ஏஜ்க்கு வர்ற வரைக்கும் ஓகே சார்.
ஆமாம், அது வரைக்கும் சின்ன பசங்க எதுக்கு அடிக்கணும்?
சின்ன பசங்க.
சொல்லி வளர்க்கலாம்ல, டிசிப்ளின் பண்ணி வளர்க்கலாமே. And you can do you can focus his attention to where it is required.
அங்க தான் மிஸ் பண்றாங்கன்னு ஒரு தாட் இருக்கா sir?
You want to put your you want to stamp your authority. You can patently show your displeasure without using anger as a tool.
கோவப்படாம இது தப்பு அப்படின்றத சொல்லறதுக்கு பேரண்ட்ஸ் முதல்ல பழகணும்.
உங்கள் பாயிண்ட்டை ரொம்ப நிறுத்தி ஸ்ட்ராங்காக சொல்ல முடியணும் வித்தவுட் ரேசிங் your voice. என்னால் முடியும். இப்போ தான் நான் ஸ்டாப் பண்ணிட்டேன், இல்லாட்டா நான் ரேஸ் பண்ணுவேன்.
ம்.
அது எங்கள் அப்பாவோட ஹேபிட். உங்களோட ரியலாக நீங்கள் பெரிய ஆள்னா You are unhappy அப்படின்னு இன்னொருத்தர்கிட்ட புரிய வைக்கணும் வித்தவுட் லூசிங் your cool.
ம்.
அதான் உங்கள் கோவத்தை கத்தாமல் you are unhappy, then the other fellow is guilty. இப்போ நான் கோவம் என்னை கோவம் பண்ணி நான் கத்திட்டேன்னு வைங்க, அப்பா எனக்கு முடிஞ்சது அவள் தான் திட்டிட்டான், எல்லாம் முடிஞ்சு போச்சு.
ம்.
நான் திட்டவே இல்லைன்னு ஒன்றும் முடியலல்ல.
ம்ஹ்ம்.
ம்
Okay.
that I am disappointed in you is the biggest punishment.
Okay sir. Fine. So இது வந்து ஒரு தாட் ப்ரோவோக்கிங் எபிசோடா இருந்தது. நன்றி.
நன்றி, வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது.
அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.